ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எப்படி இருக்கு பாருங்கள் ஹேர் டை. செம்மையான ஹேர் டைங்க. செம்மையாக உங்கள் முடிய கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. எப்படி இருக்கு பாருங்க, செம்ம பிளாக்காக நமக்கு இருக்கு. முடியல ஒட்டுனுச்சுன்னா சுத்தமாக போகாது. நல்லா நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க கன்சிஸ்டன்சி. இதை நம்ம ஒரு மாதம் வச்சிருந்தா கூட இந்த ஹேர் டை வந்து கெட்டு போகவே போகாது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம். எப்படி இருக்கு பாருங்க ஹேர் டை. செம்மையான நம்ம முடியல ஒட்டுங்க. கொஞ்சமாக தொட்டு அங்கங்கே டச்சப் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து உடனே ட்ரை ஆயிரும். அப்புறமேட்டு நல்லா வந்து கோம்பு போட்டு சீவிக்கலாம், தலையை நல்லா சீவிக்கலாம். அந்த அளவுக்கு செம்மையான ஒரு ஹேர் டை. உங்களுக்கு வந்து ஒரு ஆயில் பசையே இருக்காது இதில். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு மெத்தடில் தான் இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணியிருக்கோம். செம்மையாக ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. உங்களுக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ண ஃபீலே இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அது மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்தாச்சு. இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். அடுத்து நம்ம நம்ம முடியை நல்லா கரு கருன்னு கருமையாக மாற்றி தரத்துக்கு இந்த கடுகை தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறது என்ன, கருஞ்சீரகம். அதையும் ஒரு ஸ்பூன் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மூணு பொருளையும் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கருஞ்சீரகமும் நல்லா முடியை வந்து கருகருன்னு மாற்றி தரத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ கருவேப்பிலை, கடுகு, கருஞ்சீரகம் இது மூணு மட்டும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இந்த மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மூணு பொருளையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது மிக்சி ஜாரில். இப்போ இதை வந்து நம்ம நான் அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்க வேணாம், குறை குறைன்னு அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் ஒன்று ரெண்டாக அரைப்படுற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த பாருங்க எப்படி எடுத்து இதை வந்து நம்ம ஒரு இதே பவுலில் நம்ம எல்லாத்தையுமே கொட்டிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம முடி வந்து கரு கருன்னு மாற்றி தரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா அஞ்சு பாதாம் மட்டும் எடுத்துருக்கேன், வேறு எதுவுமே வேண்டாம். இது வந்து நம்ம முடியை அந்த அளவுக்கு நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் விட்டோம்னா நல்லா வந்து கரிஞ்சி வந்துடும்.
இந்த பாதாம் இந்த மாதிரி நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். இதை நீங்கள் இப்படி வந்து வறுத்தெடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு இடிகல்ல போட்டு எல்லாத்தையுமே தட்டிட்டு கூட உள்ளே நீங்கள் ஆட் பண்ணி இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்று ஒன்றா நீங்கள் அடுப்பில் காட்டி சுட்டு எடுத்துக்கலாம். சுட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு பாதாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடியை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டு வர்றதுக்கு இதில் நாலு பொருள்கள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். என்னென்னா கடுகு, கருவேப்பிலை, கருஞ்சீரகம், பாதாம். இந்த நாளையும் நம்ம ரெடி பண்ணி ஒரு ஹேர் டை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா வந்து நம்ம முடியை வந்து பிளாக்காக மாற்றி கொடுக்கும். நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் பெர்மனெண்ட்டாகவும் உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி தரும். இன்ஸ்டண்ட்டாகவும் உங்கள் முடியை வந்து நல்ல கருகருன்னு ஒரு நிமிஷத்தில் முடியை வந்து கருமையாக மாற்றிடும். உங்களுக்கு டை அப்ளை பண்ணுன்ற அவசியமே இல்லை. இன்ஸ்டண்ட்டாக நம்ம எங்கேயும், அதாவது நம்ம டக்குன்னு வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் முடி நல்லா கருகருன்னே இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் வாஷ் பண்ணுற வரைக்கும் போகவே போகாது. அப்படியே நீங்கள் வாஷ் பண்ணாலும் கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு போகவே போகாது. நல்லா உங்கள் முடியில பிடிச்சு நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இப்போ பாருங்க, எல்லாம் சேர்ந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி வருது. இப்போ எந்த அளவுக்கு பிளாக்காக மாறி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி மாறி இருந்தால் நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம கருமையாக இதை வந்து நல்லா கரிச்சு எடுத்துக்கணும். பாருங்க, பாதாம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருப்பாரு. பாதாம் இந்த பொடியோட கலருக்கு அதுவும் ஒரே மாதிரி இருக்கு, ஈக்குவல் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். ஏன்னா அந்த இரும்பு கடாயிலே இருந்தால் உங்களுக்கு சீக்கிரம் ஆறாது. எந்த அளவுக்கு பாதாம் வறுபட்டுருக்கு பாருங்க. நம்ம கையில் எடுத்து நசுக்கணும்னா அப்படியே சூடாக இருக்கு, உடஞ்சிரும். கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பவுடர் மாதிரி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டு நம்ம சலிச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு மிக்சி ஜார்லேயே பிடிச்சிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு பிளாக்காக மாறுது பாருங்கள். நல்லா ஒட்டுது கையில். ஏன்னா நம்ம பாதாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால பாதாமும் கருஞ்சீரகம் சேர்க்கறதுனால நல்லா உங்களுக்கு ஆயில் பசை இதில் வந்து கிடைக்கும். பாருங்க எப்படி இருக்கும். இப்போயே எப்படி ஒட்டுது பாருங்கள். எந்த அளவுக்கு பிளாக் கலரில் இருக்குது. நம்ம அப்படியே இதில் கொட்டிக்கலாம், தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை வந்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து கெட்டு போகவே போகாது. நீங்கள் ரெண்டு மூணு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். இது எவ்வளோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் கெட்டு போகாது. ஆனால் கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம இந்த மாதிரி பொடி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம், ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணுறதோட நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. நல்லா வந்து உங்கள் ஹா ஆயிலில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ண உடனே அந்த முடி வந்து நல்லா அப்படி ட்ரை ஆயிரும். அப்போ உங்களுக்கு சீப்பு வச்சு சீவுறதுக்கெல்லாம் நல்லா ஈஸியாக இருக்கும். ஆமாம், அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா, செக்கில் ஆட்டினா கோகோனட் ஆயில் தான் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த ஆயில் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ என்ன பண்ணலாம், இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, எடுத்து வச்சிருக்க இந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொடியை வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இதில் ரெண்டு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக அந்த பொடியை வந்து அப்ளை பண்ணுறதை விட இந்த மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, மை மாதிரி விட்டுது பாருங்கள். அந்த ஸ்பூன்லேயே எந்த அளவுக்கு கொட்டிருக்கு பாருங்கள். அதுமாதிரி நீங்கள் கையில் தொட்டாலும் அப்படியே நல்லா பிடிக்கும் உங்கள் முடியல. இதை நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக இப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படியே எடுத்து உங்கள் ஹேரில் நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமேட்டு அப்ளை பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி தரணும், வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு, சரிங்களா? இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வெது வெதுன்னு இருக்கும் போதே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறது என்னென்னா அவரி பொடி. ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி எடுத்துக்கோங்க. மருதாணி எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அவரி பொடியை எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. தண்ணியே உங்களுக்கு இதில் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம ஸ்டவ்வெல்லாம் ஆன் பண்ணவே இல்லை, ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க கன்சிஸ்டன்சி. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வெளியிலையும் போய்க்கலாம். அப்படி இல்லை வாஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். தேவையில்லை வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. கொஞ்சமாக நீங்கள் எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும், அந்தளவுக்கு நல்லாவே பிடிச்சிரும். உங்களுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. அந்த ஆயில் பிசு பிசுப்பே இருக்காது, அப்படியே ட்ரை ஆயிரும். நீங்கள் அப்ளை பண்ணோன்னே ட்ரை ஆயிரும் உங்கள் முடியல. ஈஸியாக நீங்கள் கொம்பு போட்டு சீவிக்கலாம். உங்கள் எதுலேயுமே ஒட்டாது மெயினாக. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு நமக்கு பிளாக்காக கிடச்சிருக்கு பாருங்கள். இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஹேர் டையை நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் ஆறிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக வந்திருக்குங்க. இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் பயன்படுத்தினா பெர்மனெண்ட்டாக உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக இதை வந்து அப்ளை பண்ணலாம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம அவரி பொடியும் மருதாணி பொடியும் ஆட் பண்ணியிருக்கோம். அவரி பொடி ஒத்துக்காதவங்க நீங்கள் வந்து நெல்லிக்காய் பொடி கூட தாராளமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி நீங்கள் அவரி பொடி ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. ஒரு சிலருக்கு அரிக்கும்லாம் சொல்கிறாங்கல்ல, கண்டிப்பாக அரிக்கவே அரிக்காது. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து அவரி பொடியை ஆட் பண்ணிங்கன்னா பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சூப்பரான ஹேர் டை நமக்கு ரெடியாக இருக்குது. இதை நீங்கள் இரும்பு கடாயிலே வச்சுக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுங்க, நல்லா ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக தொட்டு உங்க முடியல அப்படியே அப்ளை பண்ணால் போதும். அந்த அளவுக்கு சூப்பராக பிளாக்காக மாற்றிடும். எப்படி இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு பிளாக்காக ஒட்டியிருக்கு பாருங்க. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. செம்மையான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே பயங்கர நைஸாக இருக்குது. அப்படியே தொட்டா அப்படியே கையில் அப்படியே ஓடுது பாருங்க, அந்த அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் கூட எந்த ஒரு இதுவும் இல்லை பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம முடியல அப்ளை பண்ணால் அப்ளை பண்ண ஃபீலே இருக்காது பாருங்க. நான் கையில் வந்து ஸ்ப்ரெட் பண்ண உடனே என்னாவது ட்ரை ஆகுது பாருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ட்ரை ஆயிரும். அந்த முடியில ஒட்டி இருக்க ஒரு ஃபீலே இருக்காது உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ட்ரை ஆயிடுச்சா? இந்த இடம்லாம் பாருங்க ட்ரை ஆயிடுச்சு. ஒரு பிசு பிசு தன்மையே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான ஹேர் டைங்க. கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. எந்த அளவுக்கு பிளாக் கலர்ல இருக்கு பாருங்க. கையில் நான் தொட்ட உடனே அப்படியே அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கு. கொஞ்சம் கூட ஒரு அதாவது எப்படி அப்ளை பண்ற ஒரு ஃபீலே இல்லை. அந்த அளவுக்கு நைஸா இருக்கு. நல்லா பிளாக் ஆகும் உங்க முடி. அது இல்லாமல் ஸ்ப்ரெட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அப்படியே வந்து ட்ரை ஆயிரும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஆயில் பசை இல்லாமல் இருக்கிறதுனால தலை வாடுறது ஈஸியாக இருக்கும். நிறைய முடிகள்லாம் எங்கெங்க இருக்கோ அந்த இடத்துல அப்படியே டச்சப் பண்ணி விட்டுருங்க. டச்சப் பண்ணிட்டீங்கன்னா போதும், சூப்பராக பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அப்படி இல்லை நீங்கள் வந்து உங்கள் முடி ஃபுல்லாக பிளாக்காக வரதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடும். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை வந்து இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க ஹேர் டை கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக நைஸாக இருக்கு. அதே மாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிக்கும். நீங்கள் இரும்பு கடாயிலேயே விட்டுருங்க. இதை ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கே போனாலும் நம்ம இதை வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஈஸியாக நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, செம்ம ஹேர் டை. இதை வந்து ஜென்ஸுக்குலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தாடியில் மீசையிலலாம் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மாதிரி நமக்கு ஹேர்ல அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணிருக்கோம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you friends. See you, bye. Next video பார்க்கலாம்.